பால் அபிஷேகம் பண்ண போறேன்னு வச்சுக்கயேன். இப்ப இந்த ஆலயம் இருக்கு, நீ பிரபலமான ஆலயத்துக்கு தானே அந்த நேர்த்திக்கடமெல்லாம் வைப்பீங்க. ஒரு சிவன் ஆலயமோ இல்லைன்னா முருகன் ஆலயமோ இல்லைன்னா பிரபலமான அம்மன் ஆலயத்துக்கு, இப்படி அது ரொம்ப பிரபலமான ஆலயத்துக்கு தான் அந்த மாதிரி நேர்த்திக்கடன் எல்லாம் வைப்பாங்க. அப்ப அங்க எப்படி பார்த்தாலும் அன்றாடம் ஒரு ஆயிரம் பேர் ஐநூறு பேர் வந்து போற ஆலயமா தான் இருக்கும். அப்ப நீ என்ன பண்ணணும், இப்படி முன்னாடி ரெண்டு அண்டாவை வச்சுக்கிறணும். இந்த சைடு ஒரு அண்டா, அந்த சைடு ஒரு அண்டா. நீ கொண்டு வர்ற பாலெல்லாம் ரெண்டு அண்டாலும் ஊத்தி நிரத்தி வச்சுக்கிறணும். இந்த மாதிரி தண்ணி குடிக்கிற டம்ளர் ரெண்டு ஒரு பத்து டம்ளர், இதுல ஒரு பத்து டம்ளர், அதுல ஒரு பத்து டம்ளர் வச்சுக்கிறணும். இப்ப இவர் தான் வச்சுக்கயேன், அவர் முருகனாவும் இருக்கலாம், ஈசனாவும் இருக்கலாம், எந்த குதிமனா வேணாலும் இருக்கலாம். நீ கொண்டு வர்ற குடம் ஒரு குடத்தை மாத்திரம்தான் அந்த விக்கிரத்தை வந்து ஈரம் பண்ணணும். எப்படி மூணு குடமோ, அதாவது மூணு லிட்டரோ அஞ்சு லிட்டரோ, ஒரு குடத்தை மாத்திரம்தான் அந்த விக்கிரகத்திலிருந்து ஈரம் பண்ணி விட்டுட்டு நீ தேங்காயை உடப்பையோ மாங்காயை உடப்பையோ வச்சு சாமியை கும்பிட்டுட்டு போய் உன் குடும்பத்தார் ரெண்டு பக்கமும் நின்று வரக்கூடிய பக்தர்களுக்கு எடுத்து அது என்ன சாமியோ அந்த சாமியை சொல்லி இந்தாங்க எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ வந்து சாமி கும்பிட்டு அது தூரமா இருக்கலாம் பக்கமா இருக்கலாம், எப்படின்னாலும் கோயிலுக்குள்ள வந்து வந்து வரவங்க களைப்பாதான் வருவாங்க. நீ ஒரு டம்ளர் பால் கொடுத்துட்டு நாலு பேர் சாப்பிட்டு அவங்க என்ன சொல்லுவாங்க? நல்லா இரியா மகராசா, தவி தண்ணி குடிக்குன்னு நினைச்சேன், தாகத்தை தீர்த்துட்டேன். எப்படி? அப்ப ஆயிரம் பேர் நல்லாரு மகராசா நல்லாரு சாமின்னு சொல்றது அதுதான் இறைவனுடைய ஆசீர்வாதம். புரியுதா? நம்ம சித்தாந்த ரீதியில சித்தர்கள் நிலைப்பாட்டுல இப்படித்தான் அபிஷேகம் பண்ண சொல்லி இருக்கிறாங்க. ஆயிரம் பேர் உன்னை ஆசீர்வாதம் பண்ணி புகழ் பண்ணிட்டு போறதுதான் உனக்கு இறைவனுடைய ஆசீர்வாதம். விக்கிரகத்துல ஊத்தி டொமோ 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 டொமோன்னு இப்படி வராங்கல்ல போறது ஆசீர்வாதம் கிடையாது. ஏன் தெரியுமா? அதுக்கு ஆயிரம் பேர் நம்மளை வாழ்த்துனா ஆசீர்வாதம் கிடைக்குன்னு ஏன் சொல்றோம் தெரியுமா? ஏன் சொல்றோம் சொல்லு? யார் வேணாலும் சொல்லலாம், அவன் தான் சொல்லணுங்கிறது கிடையாது.
இதுக்கு ஆன்சர் ஈஸியாவே சொல்லலாம். ஏன் திணறீங்கன்னு தெரியல.
எல்லாரும் மனநிறைவோட ஆசீர்வாதம் பண்ணும்போது அந்த கடவுளோட அனுகிரகம்.
அது நிறையோட செய்யறான் கடவுள் ஆசீர்வாதம், அதை நான் சொல்லிட்டேன். அதுக்கு அதுக்கு என்ன காரணம்? நீ கழுவி விட்டைய, விக்கிரகத்துல இல்ல இறைவன், உனக்குள்ளதான் இருக்கிறான். ஒவ்வொருத்தருக்குள்ளயும் எப்படி ஒன்னுள்ள இருக்கிறவன் ஆசீர்வாதம் பண்றான், ஒண்ணுல இருக்கிற தாய் ஆசீர்வாதம் பண்றான். புரியுதா? இறைவன் எங்க இருக்கிறான்? உன் ஆன்மாவுல இருக்கிறான். அப்ப நீ உட்கொண்ட பால் எங்க போகுது? உன் ஆன்மாவுக்கு போகுது. அப்ப நீ ஆசீர்வாதம் யாரு பண்றா? உன் ஆன்மா பண்ணுது. அப்போ இறைவன் எங்க இருந்து ஆசீர்வாதம் பண்றான்? ஒண்ணுல இருந்து பண்றான். ஒவ்வொருத்தருடைய உள்ளத்துல இருந்து பண்றான். அதுதான் அவன் உட்கொள்றதான் அவனுக்குள்ள இருக்கிற ஆன்மாவுக்கு அபிஷேகம். இதுக்கு அன்னாபிஷேகம்னு சொல்லி அண்டா அண்டாவா கொண்டு போய் அதுல கொட்டி என்ன லாபம்? நான் கேக்குறேன். அதே அன்னாபிஷேகத்தை பண்ணலாம். எப்படி? இதே மாதிரியே பண்ணலாம். அரை கிலோ அரிசியை எடு, சாப்பாட்டை எடு, உன் மன ஆறுதலுக்காக கொண்டு போய் மண்டையில இப்படி வச்சு விட்டுட்டு நீ பிசு பிசுப்பு எடுத்து போய் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து வெளியில இருக்கிறவனுக்கு சாப்பாட்டை கொடு, அது அன்னாபிஷேகம். புரியுதா? அதை விட்டுட்டு அன்னாபிஷேகம் பண்றாங்களாம். அன்னாபிஷேகம் அதுல எல்லாருக்கும் அன்னாபிஷேகம் பண்ண உடனே எல்லார் வீட்லயும் மல்லாக்க படுத்துக்கிறலாம், மேல இருந்து பொத்து பொத்துன்னு சாப்பாடு உழுவுமா? சொல்லு சாமி. நீ அங்க கொட்டுற சாப்பாட்டை ரெண்டு பேருக்கு கொடுத்தீங்கன்னா வயிறார பைய சொல்லிட்டு உன்னை வாழ்த்திட்டு போவான்ல. அதெல்லாம் செய்ய மாட்டீங்க. புரியுதா? இப்படி நம்ம சித்தாந்த ரீதியில மார்க்க ரீதியான பூசகரணங்கள் அபிஷேகங்கள் எல்லாம் இப்படித்தான். புரியுதா? இப்ப நாம கூட குருபூஜைக்கு அபிஷேகம் பண்றோம், பாலை ஊத்துறோம். இப்ப அவருக்கு குறைஞ்சபட்சம் போனா ஒரு பத்து லிட்டர் ஊத்துவோம் இல்லையா? இப்ப நீங்க இந்த கேள்வி கேட்டதுனால இந்த குரு பூஜைக்கு பத்து லிட்டர் ஊத்த வேண்டான்றுவேன். எப்படி நீ கேட்பீல்ல அடுத்து மறு மாசம் இந்த சாமி நீங்க மாத்திரம் இன்னைக்கு பத்து லிட்டர் ஊத்துறீங்கன்னு கேட்பீங்கல்ல?
இப்ப நீ வாங்கி கொடுத்த பாலை நான் ஊத்தாம இருந்தா நீ என்னைய திட்டுவ. அதனால என்ன சொல்ல, இந்த வட்டம் இல்லப்பா யாருக்கும் அபிஷேக பால் நான் வாங்குறது இல்லைன்னு சொல்லிடுவேன். மூணு லிட்டர் பால் போதும். இந்த சிரிக்குள்ளுக்கெல்லாம் முக்கால் லிட்டர் அரை லிட்டர் போதும், சுருக்கிடுவேன். அப்ப இதுக்கெல்லாம் சுருக்கிறதுக்கெல்லாம் உள்ள காரணக்கர்த்தா யாருன்னா இன்னைக்கு ஐயனார் தான். அவங்களுக்கும் நீயும் பதில் சொல்லிக்கோ, நான் சொல்ல மாட்டேன். ஏ உனக்கு ஆற்று வந்தாயா சொன்னா அதனால நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுவேன். இப்போ நீங்க குருபூஜை நடத்துறவங்களுக்கு ஒரு வகையில பால் லிட்டர் குறைச்சிரும், ஒரு செலவு குறைச்சிரும்ல.
இங்கிட்டு வா நீ.
என்ன நாயிகா நீங்க, நீ தள்ளி உட்காரு நாய். அந்த அட்டை எங்கிட்ட எடுத்து ஏன் இத்தனை பேர் நிக்கிறீங்க சண்டைக்கு நிக்கிற மாதிரி?